வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பதே உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் பிளான் பண்ண மாதிரி ஒரு பக்கம் டிரைவரா வேலைக்கு சேர்ந்துட்டாருங்க. ஏன், எதனால, எப்படா வேலைக்கு சேர்ந்தாரு? அவங்க சேர்த்த மாட்டேன்னு சொன்னாங்க. காசு இருந்தா எல்லா தவளையும் நம்மளோட அதிகாரம் தாங்க. அது போலதான் நம்ம அரவிந்த் மிகப்பெரிய பணக்கார வீட்டு புள்ளன்னு சொல்லிட்டு தெரிஞ்சதை ராஜேஸ்வரி இதை வச்சு நம்ம ஒரு நூலு போட்டு அழகா இழுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்றாங்க. காசு இருக்கிறதுனால எப்படின்னா அரவிந்த நம்ம பக்கம் வளைச்சு போட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாங்க. ரஞ்சிதா ராஜேஸ்வரி வேலையும் கொடுத்துட்றாங்க. எந்த இடத்துல தாங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேகரிக்கணும் ஆதாரங்களை. அது மட்டும் இல்லாம ரெண்டே ரெண்டு நாள் நேரத்துல நாலு காட்டுறேன்னு பாக்குறியா, 2 நாள் திருப்பியும் கோர்ட் வந்து ரஞ்சிதா ராஜேஸ்வரி வரலன்னு சொல்லிட்டு 2 நாள் தள்ளி வச்சிருக்காங்க. அந்த 4 நாளைக்குள்ள எல்லா ஆதாரத்தையும் ஒரு பக்கம் திரட்டி ஆகணும். அப்படி திரட்ட முடியலன்னா விஜய் ஆயுசு முழுக்க ஜெயில கம்பி தாங்க எண்ணி ஆகணும். அதே சமயத்துல ராஜேஸ்வரி என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அப்படியே சும்மா ஒரு பக்கம் பேசுற விதம் இருக்கு, அப்படியே சும்மா நைஸா பேசி கரெக்டா நம்ம அரவிந்த் இருக்காருல, அவரோட சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேச பாக்குறாங்க. அரவிந்த் அதை பத்தி கான்செப்டுக்குள்ளே வரல, நான் இப்படி நான் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஏழ்மையை பத்தி பேசி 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 அங்க அப்படியே சுத்தி விட்டுனே இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரியா ரஞ்சித் கிட்ட, ஏண்டி அவன் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போயிட்டான் ப்ளோல, இவனெல்லாம் பார்த்தா அப்படி தெரியுதா, இதெல்லாம் வாயை திறந்து அப்படி பேசுறானா, எனக்கும் ஒன்னும் புரியல ரஞ்சிதம்மா, ஆனா இருந்தாலும் எனக்கு பிடிச்சிருக்கு ராஜம்மா ரஞ்சித்தை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கு ஒரு பக்கம் அடடடடா, இதுக்கு மேல என்னடா வேணும் நம்மளுக்கு, சொர்க்கம் இதுதானே சொர்க்கம் அப்படின்ற மாதிரி சந்தோஷத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரஞ்சித்துக்கு ஒன் சைடா ஒரு லவ் ஒண்ணு அப்படியே சும்மா ட்ராக் டிக் டிக் டிக்னு ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு நம்ம அரவிந்த் மேல. இந்த லவ் சக்சஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகுங்க. ஏன்னா நம்ம மல்லி ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இனிமே அரவிந்த வந்து நீங்க அரவிந்தன் கூப்பிடாதீங்க, உங்க மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு கூப்பிடுங்க, கூடிய விரைவில் கூடி சீக்கிரம் நடக்கதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உடனே நம்ம மனோகர் அதை கேட்டதும் ஒரு பக்கம் யோசனையே போயிட்டாரு. ஆனா இருந்தாலும் அவர் மனசுக்குள்ள புரிஞ்சிருச்சு, ஓஹோ இப்படிதான் விஷயமான்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நம்ம ரஞ்சித்துக்கு எங்க கல்யாணம் பண்ணி வச்சாலும் ரஞ்சித்தோட கெடுகட்ட என்ன கெடுகட்ட கேரக்டருக்கு செட் ஆகாது. ஆனா அரவிந்த் எல்லாத்தையும் ஒரு பக்கம் அப்படியே சும்மா மர்ஜ் பண்ணி ஒரு பக்கம் ஸ்மூத்தா கூட்டின்னு போயிறாரு. இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தா கூட்டின்னு போற எல்லா திறமையும் அவர்கிட்ட இருக்கிறதுனால அவருக்கும் ரஞ்சித்துக்கும் கரெக்டான ஒரு செட் ஆகும். ஏன்னா அவர் பேசினாவே ரஞ்சித் அப்படியே சும்மா ஆஃப் ஆயிடுறாங்க, அந்த இடத்துல எதுவுமே பேச முடியாம. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல சரி முடிஞ்சு போச்சு, இதை பத்தி நம்ம பேசி ஒண்ணுமே நடக்க போறது இல்லைங்க, அதனால இதை பேச வேணாம், அந்த விஷயத்தை அப்படியே நிறுத்திட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு அடுத்த கட்ட விஷயத்துக்கு போயிடணும். நம்ம அண்ணன் பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க இருந்து தாம் தூம் தடாலடின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ராஜேஸ்வரி ரஞ்சித் இவங்க ரெண்டு பேரும் நைஸா ஒரு பக்கம் அழைச்சிட்டு போயிடுறாங்க. அவங்கள அலேக்கா தூக்கிட்டு போயிடுறாங்க. இதுக்கு மேல இந்த கேஸ்க்கு நீங்க வர முடியுமான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வாய்ப்பு இல்ல ராசா, வாய்ப்பு இல்ல, இதோட முடிஞ்சிருச்சு உன்னோட ஆட்டம், நீ ஆடின ஆட்டம் ஒரு ஒரு ஆட்டம் ஆடின உனக்கு வைக்க போற மாதிரி, இதுக்கு மேலதான் என்னோட ஆட்டமே ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு திமிரு அகங்காரமா பார்த்துன்னு இருக்காங்க நம்ம தலைவி. அப்படியெல்லாம் பார்த்தாலும் பிரச்சனை இல்லைங்க. இவ்வளவு பிரச்சனை ஒரு பக்கம் வந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் புரியல, என்ன சொல்லுவா போகிறா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல பாட்டு பண்ண உட்காந்துக்கிறார். தலைவர் ட்ரிங்க் பண்ணிட்டு அப்படியே சும்மா டான்ஸ் ஆட ஒரு பக்கம் எல்லாம் வேதனையில டான்ஸ் ஆன இருக்காரு, சந்தோஷத்துல டான்ஸ் ஆன இருக்காரு மட்டும் நினைச்சுக்காரு. நம்ம வெண்பா பார்த்துட்டு ஆடுங்க தாத்தா ஆடுங்க, இதுதான் உங்களோட கடைசி டான்ஸ், இதுக்கப்புறம் நீங்க டான்ஸே ஆட முடியாது, என்னை வச்சு கோடிக்கான கணக்கான சொத்து அப்படியே சும்மா சுருட்டலாம்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சுன்னு இருக்கீங்க, அது எதுவுமே இங்க வாய்ப்பு இல்லை, எல்லாமே ஒரு பக்கம் ஒரே அடியா அப்படியே தான் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதெல்லாம் கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம திக்கி திணறி போய் ஒரு பக்கம் மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு மௌனமா இருக்காங்க. அந்த மௌனம் எவ்வளவு நேரத்துக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மௌனத்தோட போனாதான் நிறைய விஷயங்கள் ஜெயிக்க முடியும். நம்ம பாட்டுக்கு நாம ஏதோ ஒண்ணு பேசலாம்னு சொல்லிட்டு பேசலாம், ஒண்ணுமே நடக்க போறதில்ல, யூஸ் இல்லை. அது போலதான் இந்த இடத்துலயும் நம்ம அரவிந்தும் பண்ண போறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போயிட்டு கரெக்டா இவர் விஜய் வந்து ஜாமீன்ல வெளியே எடுத்துன்னு வந்துறாங்க. விஜயால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபணம் பண்ணி அங்கிருந்து ஜாமீன்ல வெளியே கூட்டு வந்துடுறாங்க. இன்னும் 2 டேஸ்ல ஹியரிங் இருக்கு, அன்னைக்கு வந்து நீங்க ஆதாரத்தோட நிரூபிக்கணும். அது மட்டும் இல்லாம கேஸ் போட்ட கதிரேசன் மற்றும் இந்த ரஞ்சிதன் சாட்சி அவங்க வரணும். அப்படி வரலைன்னா இந்த கேஸ் வந்து தள்ளுபடி ஆயிரும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி கேஸ் தேவையில்லாம போட்டா கோர்ட் நேரத்தை வீண் வச்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேலேயே கேஸ் பாயும். அது மட்டும் இல்லாம 2 வருஷத்துக்கு ஜெயில் தண்டனையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜி ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. என்ன பண்றது ஏது பண்ணு சொல்லிட்டு தெரியாம கதிரேசன் ஒரு பக்கம் என்கிட்ட வந்து சொத்தெல்லாம் புடிங்கின்னு போனாலே எங்க அவன் என் கையில கிடைச்சா கைமா பண்றவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேடல் ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டு இருக்கு. ஆனா எங்க பார்த்தாலும் ராஜேஸ்வரியும் காணோம், ரஞ்சிதம் காணோம், ஐயோ என்னடா நடக்குதுங்க ஒன்னும் புரியலடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு எல்லா தவளையும் ஒரு பக்கம் வலை வீச்சு தேடின்னு இருக்காங்க. என்னதான் வலை வீசி தேடினாலும் ஒன்னும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா நம்ம அன்னபூர்ணி அவ்வளோ சாதாரணமா விட்டுற மாட்டாங்க. ஏன்னா அவங்களால முடிஞ்ச வரைக்கும் டப் கொடுப்பாங்க, அப்படியே சும்மா பிடிச்சி வச்சுன்னு இருப்பாங்க. பிடிச்ச புடி உடும்பு புடி அவங்க எப்பவுமே ரஞ்சிதம் ராஜேஸ்வரி கட்டி போட்டு வச்சுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்னும் 2 நாளைக்கு எங்கேயும் போக முடியாது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் போனா மட்டும்தான் விஜய் உண்மையான நிரபராதின்னு சொல்லிட்டு அங்க நிரூபணம் ஆகும். இல்லைன்னா இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாரு அந்த மாதிரி விஜய் கூட கடத்தி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு திரும்ப ஒரு கேஸா போடலாம். அதே நம்ம கான்செப்டை வச்சு இவங்க ரெண்டு பேரை பத்தி நாம எதனா ஒரு கான்செப்ட் மிகப்பெரியதா ஒண்ணு இவங்களை பிடிச்சி வச்சிருந்தோம்னா இவங்க அங்க போயிட்டு நாங்க சொன்னது பொய் சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வாயாலே உண்மையை ஒத்துக்கணும். அதுக்கான எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படின்ற விஷயத்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.